ராம்தே நாவல்டீஸ் இது சொல்லிட்டேன் நல்லா. இந்த கடை தான். இப்படி வந்தீங்கன்னா நாலு முக்கு இருக்குதுங்க. நாலு ரோடு இருக்குது. நாலு ரோடு இருக்குது பாருங்க. இங்கிட்டு நாலு ரோட்டையும் காட்டி கார் பார்க்கிங்க்கு எதுக்காங்க?
ம்.
ஆ சரி வா இருக்குதுங்க. நாங்கள் ஸ்டாரு இந்த பொருளெல்லாம் எடுத்தோங்க. இந்த பொருளெல்லாம் எடுக்க வந்திருக்கிறோம். என்ன சின்ன உங்களுக்கு காட்டலாம், உங்களுக்கு ஒரு விளம்பரமாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் இது காட்டலான்னு பார்க்குறோங்க.
இந்த சைஸ்
இங்கெல்லாம் காட்டு. இந்த இந்த குட்டிஸ் ரொம்ப பிடிச்சிருச்சுங்கிறேன். இந்த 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 குட்டி பையன் எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டாப்புல.
நார்மலா வீட்ல
அதனால சரி இந்த குட்டி பையனுக்காண்டி இந்த ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோங்க. இந்த இது ஏர் ட்ரையரெல்லாம் விலை கம்மி தாங்க. ஏர் ட்ரையரு இது. அடுத்து இந்த வாட்டர் ஃப்ளோ இது வாங்கியிருக்கோங்க. ஸ்டாரு பாருங்க, எல்லாமே இருக்குது. எல்லா பொருளும் இருக்குதுங்க.
இல்ல, எனக்கு நார்மல் இதே நார்மல் இதே கொடுத்துறீங்களா?
வந்தீங்கன்னா நீங்கள் டவுன் ஹால் வந்தீங்கன்னா இந்த தாமஸ் வீதியில் கார் பார்க்கிங்க்கு முன்னாடி இருக்குது. வந்து வாங்க. சின்ன கடையாக தான் இருக்குது, ஆனால் பொருள் நல்லா இருக்குதுங்க. வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. சரி, ஆ எல்லா பொருளும் இருக்குதுங்க. சீப்புலேருந்து எல்லா பொருளுமே இருக்குது.
இதுல வேற கலர்ஸ் வர மாதிரி இருக்கா, இல்ல
மேலே ஸ்டாருங்கெல்லாம் இருக்குதுங்க. மேலே ஸ்டாருங்கெல்லாம் அழகழகாக இருக்குது.
இந்த மாதிரி இது லைட்ஸ் எல்லாமே இருக்கு.
நான் நாங்கள் ஒன்று எடுத்துருக்குறோம், ஸ்டார் எடுத்துருக்குறோம்.
லைட்ஸ் இது ரிங்கு வாட்ச் எமர்ஜென்சி
ரேட் மட்டும் பார்த்து சொல்லுங்க.
சரி, இந்த கடை ரொம்ப பிடிச்சதுங்க.
டார்ச்.
விலை கம்மியாக இருந்துச்சு, அதனால வந்து எடுத்துகிட்ருக்குறோம். போதுமா? ஆ ஆ சரி.